கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது அவருடைய யுத்த செயலாளர்களிலே ஒருவர் ஒரு குறிப்பிட்ட இராணுவ தளபதியை குறித்து புகார் சொல்லுவார். இதை பாருங்கள் ஐயா, அந்த இராணுவ தளபதி தன்னுடைய வேலையை செய்யாமல் நான் பாரபட்சமாய் நடந்து கொள்கிறேன், நான் அநீதி உள்ளவன் என்றெல்லாம் சொல்லி என்னை குறித்து பல இடங்களிலே புகார் சொல்லிக்கொண்டே வருகின்றார். மற்ற தளபதிகள் எல்லாம் தங்கள் வேலையை பார்க்கும்போது இந்த மனுஷன் மட்டும் என்னை தூற்றிக் கொண்டு திரிகிறார், எனவே நீங்கள் அதை கேட்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார். ஆபிரகாம் லிங்கன் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு ஒரு குறிப்பிட்ட நாளிலே சரி, அவருக்கு கடுமையான எச்சரிப்பு கொடுத்து ஒரு கடிதம் எழுதி என்னிடத்தை கொண்டு வா என்று சொன்னார். அந்த இராணுவ தளபதிக்கு எச்சரிக்கை கடிதம் எழுத சொல்லுகிறார். எனவே காரசாரமாக எழுதுவோம் என்று சொல்லி இவர் அந்த இராணுவ தளபதி செய்கிற தவறுகள், அவர் பேசுகிற பொய்கள் இவைகளை எல்லாம் சொல்லி அவரை கடுமையாக காரசாரமாக கடிந்து கொண்டு ஒரு கடிதத்தை எழுதி கொண்டு வந்தார். அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன் அவர்கள், அப்படியா, சரி, அப்படியானால் இதை நேராக சென்று அந்த அடுப்பிலே போட்டுவிட்டு வேறொரு கடிதம் எழுதி கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அவர் திகைத்தாராம். நீங்கள் இருந்து நாளைக்கு கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். மறுநாள் அதே போல அந்த தளபதியை கண்டித்து ஒரு கடிதம் எழுதினார். அதிலே முந்தைய நாள் எழுதினதை விட காரம் குறைந்திருந்தது. அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அதை வாங்கி கொண்டு நன்றாக எழுதியிருக்கிறீர்கள் என்று சொல்லி அதை வாசிக்காமலே அவர் கண் முன்னாக கிழித்து போட்டு விட்டார். அப்பொழுது சொன்னார், அந்த நபர் நேரிலே வரும்போது நம்முடைய கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொன்னார். அதற்குள்ளாக அந்த செயலாளர் சாந்தமாகி விட்டார். ஏனென்றால் தன்னுடைய மனதில் உள்ள எல்லா கோபத்தையும் கடிதத்தில் எழுதி அதை எரித்து விட்டார். இன்னொன்றிலே எழுதி அதை கிழித்தும் விட்டார். இப்பொழுது இன்னும் அவர் சமாதானமாகி சாதாரண நிலைக்கு வந்து விட்டார். அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஆசிரியர் எனக்கு கற்பித்தது கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அதைத்தான் பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் கோப தாபங்களை உடனே வெளிப்படுத்தாமல் தாமதிக்கும் போது மற்றவர்களிடத்தில் உள்ள நல்ல குணங்களையும் நல்ல காரியங்களையும் நாம் பார்க்க துவங்குகிறோம். நம்முடைய வெறுப்பும் கோபமும் குறைகிறது. அதைத்தான் நான் செய்தேன். அதுவும் உங்களைப் போல பெரிய பதவியில் இருப்பவர்கள், ஜனாதிபதி நேரடி உதவியாளர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு அவசியம் என்பதை காட்டுவதற்காகத்தான் நான் அதை உங்களை செய்ய சொன்னேன் என்று சொன்னார். நீதிமொழிகள் 12:16, மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும், லச்சையை மூடுகிறவனோ விவேகி. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். ஆம், கோபத்தை நெகிழ்ந்து தள்ளி விவேகத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. எனவே கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருப்போம், அதை ஒத்தி போடுவோம், அதை விட்டு விடுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, கோபம் என்ற துர்க்குணத்தை நாங்கள் வெளிப்படுத்தாதபடிக்கு அடக்கி வைக்க எங்களுக்கு கற்பித்தருளும் கர்த்தாவே. நீர் எங்களை ஏவும் போது உம்முடைய கட்டளையின்படி கிரியையாற்ற நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் மனித உணர்ச்சிகளின் அடிப்படையிலே நாங்கள் கோபதாபங்களை வெளிப்படுத்தி உறவுகளை சீர்குலைத்துக் கொள்ளாதவாறு கர்த்தாவே எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.